வணக்கம் மக்களே. அடுத்த மாதம் ராஜ்யசபா தேர்தல் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நடக்க போகுது. அதாவது ஆறு ராஜ்யசபா சீட்டு வந்து காலியாகுது. இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் ராஜ்யசபா சீட்டுக்கு வந்து, அதாவது மாநிலங்களவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதற்கு வந்து தேர்தல் நடக்க போகுது. அதில் வந்து தமிழ்நாட்டில் ஆறு ராஜ்யசபா சீட்டு வந்து காலியாகுது. அதாவது அன்புமணி ராமதாஸ், வைகோ, சண்முகம் போன்ற பல எம்பிகளுடைய அந்த டென்யூர் ஆறு வருஷத்துக்கு வந்து முடியுது. அதோட தேர்தல் அடுத்த மாதம் ஜூன் பத்தொம்போது நினைக்கிறேன், அதில் நடக்க போகுது. சரி, இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, ஒரு ப்ராப்ளம் வந்து எம்பி ஆகிறார். அவர் யாருன்னா வந்து கமலஹாசன், நடிகர் கமலஹாசன். அதாவது இந்த ராஜ்யசபா சீட்டில் வந்து இரநூத்தி ஐம்பது சீட்டு மொத்தம் பார்லிமெண்ட்டில். அதில் வந்து இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் வந்து இந்த மாதிரி மாநிலங்கள்லேருந்து எம் எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுப்பாங்க. மீதி பன்னிரெண்டு பேர் வந்து குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவார். அவங்க வந்து கல்வி, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை போல் பல கேட்டகரியில் இருப்பாங்க. இது ஏன் வச்சாங்க அப்படின்னா, அதாவது அரசியல்வாதி மட்டும் கூட பார்லிமெண்ட்டில் வந்து பேசிட்டா கூட இந்த மற்ற துறைகளில் உள்ள உள்ளவங்க, அதாவது எழுத்தாளர்கள், சமூக ஆர்வலர்கள், இவங்கெல்லாம் கூட பார்லிமெண்ட்டுக்கு வந்து அவங்களுடைய கருத்துக்கள் வந்து மக்களுடைய குரல் பிரதிபலிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் கான்ஸ்டியூஷனில் வந்து அந்த கலை, இலக்கியம், அறிவியல் அப்படிங்கிற அந்த ஒரு பன்னிரெண்டு கேட்டகரியை பிரசிடென்ட்டே நியமனம் பண்ணலாம். அது எல்லாமே ஆளுங்கட்சிக்கு தேவையானதான் போடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்ம இளையராஜாலேருந்து பிடி உஷா அவங்கெல்லாம் அவங்கள நியமனம் பண்ணது அந்த வகையில் தான் வச்சுக்கோங்களேன். சச்சின் டெண்டுல்கர், இந்த மாதிரி நிறையா ஒவ்வொரு கட்சிக்கும் சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி இப்போ கமலஹாசன் வந்து அந்த கேட்டகரி, நடிகருங்கிற கேட்டகரியில் இல்லாமல் மாநிலங்களில் எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். குறிப்பாக வந்து திமுகவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதாவது மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து டார்ச் லைட்டை உடைச்சி, டிவியை உடைச்சி அப்படிலாம் பல விமர்சனங்கள் வந்தாலும் அவர் வந்து இந்த சாரி இந்த எம்பி ஆகிறது ஏற்றுக்கொள்ளலாமா கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து ஏற்றுக்கொள்ளலாம். ஏன் அப்படின்னா நடிகர் கமலஹாசனை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஒரு மி மிகப்பெரிய அறிவு ஜீவி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா நிறையா புத்தகங்கள் வாசிக்கக்கூடியவர். அவர் இப்போதும் கிடையாது, கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருடங்களாக அவர் வந்து பள்ளிக்கே போகாட்டினா கூட பல பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு அந்த அறிவு வந்து அவர்கிட்ட இருக்குது. நிறையா நீங்கள் எந்த புத்தகத்தை கேட்டு இப்போ சமீபத்தில் வந்த புத்தகத்தை கேட்டால் கூட அவர் எப் சொல்லுவார். அவர் எப்படி அதை வாங்குறாரு, எப்படி படிக்கிறாரு, எப்படி நேரம் ஒதுக்குறாரு அப்படிங்கிறதே தெரியாது. அதனால தான் அவருடைய பேச்சு வந்து புரியலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய வாசித்தவர் ஒரு விஷயத்தை வந்து வேற பார்க்கக்கூடிய ஆங்கிளே வந்து வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் வந்து சோசியல் மீடியாலலாம் அவர் வந்து ட்ரால் ட்ரால் பண்ணுவாங்க, அதாவது கிண்டல் கேலி பண்ணுவாங்க. அது காரணம் என்னென்னா இவங்களுக்கு வந்து அவருடைய பேச்சு புரியலை அப்படிங்கிற மாதிரி தான். அதுமாரி சமூக அக்கறை கொண்டவர், மற்ற நடிகர்கள் மாதிரி ச இது இல்லாமல், அதாவது வந்து நடித்தோம் சம்பாதிச்சோம் அப்படின்னு சொல்லி யாருக்காவது ஒரு ஆளுக்கு இது பண்ணிக்கிட்டு செஞ்சாம் இந்த மாதிரி ஜால்ரா போட்டுக்கிட்டு இல்லாமல் வந்து ம சமூக அக்கறை கொண்ட ஒரு நடிகர். இப்போ வேணால் அவர் வந்து கொஞ்சம் மாறி இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வருமான வரி இது கணக்கில் வந்து அவர் வந்து எப்பயுமே சம்பளத்தை வந்து பிளாக் மணியில் வாங்கவே மாட்டார், ஒயிட் மணியில் வாங்குவார். இன்ன வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் வந்து வருமான வரி க சரியாக கட்டக்கூடிய சில ரெண்டு மூணு நடிகர்களை இவர் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அவருடைய நேர்மை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவர் வந்து கட்சி துவங்கினார், அது வந்து திமுகவை எதிர்த்தே துவங்கினா கூட திருப்பி இன்றைக்கி வந்து திமுகவோட ஆதரவில் இன்றைக்கி வந்து எம் MP ஆகிறாரு அப்படிங்கிறது. சரி, இவர் வந்து கண்டிப்பாக இவரெல்லாம் இந்த மாதிரி நபர்கள், சமூக அக்கறை உள்ளவர்கள், ஆழ்ந்த வாசிப்பு, அறிவு, ஞானம் உள்ளவர்கள்லாம் வந்து கண்டிப்பாக பார்லிமெண்ட்டுக்கு போய் தங்களுடைய குரல்களை வந்து அப்போ பிரதிபலிக்கணும் அப்படிங்கிறதான் வந்து நோக்கம். அதான் வந்து அந்த அரசியல் சாசனம் எழுதுவங்களுடைய உன்னத நோக்கமாக இருக்கும். இப்போ சிங்கப்பூர், மலேசியா போன்ற வெளிநாடுகள்லாம் வந்து படிக்காதவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரவே முடியாது. ஆனால் இந்தியாவில் வந்து படித்தவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாதுங்கிறது கடந்த ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது காரணம் என்னென்னா, இந்தியா பொறுத்தவரை படித்தவங்க அவங்க படிப்போம், ஒரு காலேஜ் டிகிரி வாங்குவோம், ஒரு வேலையை வாங்குவோம், அப்படி லைஃப்பில் செட்டில் ஆயிடுவோம் அப்படின்னு போயிடுவாங்க இல்லையா. படிக்காதவர்கள் தான் வேறு வழியே இல்லாமல் இந்த மாதிரி அரசியலில் உள்ளே புகுந்து இன்றைக்கி வந்து நாட்டை வந்து குட்டிச்சோறாக்குறாங்க அப்படிங்கிறதா சமூக ஆர்வலருடைய ஒரு கருத்து. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சமூக அக்கறை கொண்ட பல நூல்களை வாசித்த, ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையும் பற்றியும் டீப்பாக அனலிசிஸ் பண்ணக்கூடிய கமலஹாசன் போன்ற நபர்கள்லாம் வந்து இவர் வந்து ஒரு நடிகர் மட்டும் பார்க்காம இன்னொரு ஆங்கிளில் பார்க்கணும். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து புத்தக வாசிப்பு அப்படிங்கிறதே ரொம்ப கம்மியான குறைவு. பிரபல அரசியல்வாதிகளே கூட புத்தகங்கள் வாசிக்கிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் புத்தகம் வாசிக்கிறதே எனக்கு தெரிஞ்ச சீமான், கமலஹாசன் போன்ற நபர்கள் தான் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு நபர் கமலஹாசன் அவர்லாம் கண்டிப்பாக எம்பி ஆகி தமிழ்நாட்டோட குரலாக வந்து அங்கே இதில் ஒலிக்கணும் பார்லிமெண்ட்டில். அதுபோக இவரை பொறுத்த மட்டும் ஒரு மல்டி ஃபேசட்டட் பர்சனாலிட்டின்னு சொல்லலாம். இவருக்கு வந்து ஹிந்தி தெரியும், மலையாளம் தெரியும், தெலுங்கு தெரியும், பல பன்முகத்தன்மை கொண்டவர். இப்போ பார்லிமெண்ட்டில் வந்து தமிழில் பேசினா கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற சமயத்தில் இவரெல்லாம் கண்டிப்பாக ஹிந்தியில் பேசி பேசணும். பேசுவாரா என்னங்கிறது தெரியல, பேசி நம்முடைய குரலை வந்து அங்கே ஒலிக்க வைக்கணும் அப்படிங்கிறதான். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பல எம்பிகள் இப்போ உள்ளவங்களுமே சரி, நிறைய பேரை நான் வந்து ஒரு பேரை சொல்ல விரும்பல, அவங்களாம் வந்து இந்த சீட்டுக்கு அடிச்சுக்குருவாங்க எப்படியாவது எம்பி ஆகணும் அப்படின்னு. எம்பி ஆனதுக்கப்புறம் அந்த சைடு போகவே மாட்டாங்க. அதில் சில குறிப்பிட்ட நபர்கள்லாம் நான் பேசின பல பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சொல்லிட்டிங்கன்னா இளையராஜா கூட எம்பி ஆகிட்டார். எனக்கு தெரிஞ்சு அந்த முதல் நாள் பேசினதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து அவர் பார்லிமெண்ட்டில் போய் என்ன பேசினார் அப்படிங்கிறது தெரியல. அது அவருடைய குறையாக நான் சொல்லலை, அவருக்கு வந்து இசை தான் வருது, இருந்தாலும் அவர் அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் அவருக்கு வந்து எம்பி பதவி கொடுத்தாங்க. இந்த அங்கீகரிக்கிறது எம்பியோட போஸ்ட் கிடையவே கிடையாது. ஒருத்தருக்கு வந்து ரெகக்னைஸ் பண்ணணும், ஒருத்தருடைய ஆதரவு நம்ம வந்து ஆளுங்கட்சிக்கு பெறணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது எம்பி போஸ்ட்டே கிடையாது. அதுக்கு மற்ற போஸ்ட்லாம் இருக்குது. நீங்கள் பாரத ரத்னா, பத்மபூஷன் அந்த மாதிரிலாம் நிறையா விருதுகள்லாம் இருக்குது. அதை கொடுக்காம இந்த எம்பிங்கிற போஸ்ட்டை கொடுத்து அதை கௌரவிக்கிறது அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா, இந்த எம்பிங்கிற போஸ்ட்டு பொறுத்த மட்டும் லோக்சபா, ராஜ்யசபா ரெண்டு மக்களவை மாநிலங்கள் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. லோக்சபா பொறுத்த மட்டும் இந்த மக்களுடைய குறைகளை கொண்டு போய் பார்லிமெண்ட்டில் ஒழிக்கிறது, அந்த மாநிலத்தோட இடத்தோட பிரச்சனையை பார்லிமெண்ட்டில் ஒழிக்கிறக்காக தான் இந்த போஸ்ட்டே உருவாக்குனது. இப்போ எம்எல்ஏக்கும் எம்பிக்கும் என்ன வித்தியாசம்? ஆறு எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஆறு தொகுதிகள் சேர்ந்ததான் வந்து ஒரு எம்பியாக உருவாக்குறது, அது டெல்லியில் போய் ஒளி ஒழிக்கிறது. இப்போ லோக்சபா பொறுத்த மட்டும் தனது தொகுதியில் உள்ள ம பிரச்சனைகளை மட்டும்தான் வந்து அவங்க வந்து பார்லிமெண்ட்டில் ஒழிப்பாங்க. அதே சமயத்தில் இந்த லா ராஜ்யசபா எம்பிகள் வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் எங்கே வேணுமாலும் அவங்க வந்து ஃபண்டிங் ஒதுக்கலாம். அதுக்கு வந்து நோ ஜூரிடிக்ஷன்ஸ், எல்லையே கிடையாது. இப்போ அவர் கமலஹாசன் வந்து நாளைக்கு வந்து ராஜ்யசபா எம்பி ஆகிட்டான்னா கன்னியாகுமரியில் ஒரு பாலம் கட்டுறதுக்கும் இவர் வந்து நிதி ஒதுக்கலாம். அதே சமயத்தில் இங்கே சென்னையில் வந்து ஒரு குக்கிராமத்தில் ஒரு ரோடு போடுறதுக்கும் அவர் வந்து என்ன செய்யலாம், நிதி ஒதுக்கலாம். அதே சமயத்தில் லோக்சபா எம்பியால் அது செய்ய முடியாது. அதுதான் வந்து இந்த ராஜ்யசபா எம்பிக்குள்ளே ஒரு மிகப்பெரிய வாஸ்ட் அதிகாரம் கூட சொல்லலாம். அதுவும் போக ராஜ்யசபா எம்பிக்கு வருடத்துக்கு ஐந்து ஐந்து கோடி எம்பிஎல்ஏடி அப்படிங்கிற அந்த திட்டத்தின் கீழ் வந்து மத்திய அரசு ஒதுக்குது. அதாவது member of parliament local area development fund அப்படின்னு சொல்லி இது நரசிம்மராவ் காலத்தில் கொண்டு வரப்பட்டது. இந்த அஞ்சு கோடியை வந்து என்ன செய்யலாம், பல்வேறு திட்டங்களுக்கு வந்து ஒதுக்கலாம். அதாவது ரயில்வேலேருந்து, சாலை போக்குவரத்துலேருந்து, ஹாஸ்பிட்டல், பொது சுகாதாரத்துலேருந்து என்ன வேணாலும் மக்கள் பிரச்சனைக்கு வந்து அவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அந்த ஃபண்டை வாங்கி என்ன செய்யலாம், இந்த மக்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு இது பண்ணலாம். அதே மாதிரி கமலா இவர் கமலஹாசன் செய்வார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். அதை காட்டிலும் இவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து எல்லா நாட்களும் வந்து லோக்சபாவில் போய், ராஜ்யசபாவில், பார்லிமெண்ட்டில் போய் என்ன செய்யணும் அப்படின்னா தன்னுடைய குரலை வந்து ஒலிக்கணும், தன்னுடைய கருத்துக்களை சொல்லணும். பல எம்பிகள் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிக்கிறதோடு அவ்வளோதான், பதவி பிரமாணம் ஏற்றுக்கிறதோடு அவ்வளோதான் எம்பியா. அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யறதில்ல, பார்லிமெண்ட்டை பக்கம் போகிறதே கிடையாது. அதாவது முக்கியமான மசோதாவுக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் போகிறாங்க, இல்லை மற்ற நேரம்லாம் போய் பேசுகிறதே கிடையாது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் பார்ப்போம். கமலஹாசன் வந்து ஒரு ந நிறைய கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவங்க அப்படி செஞ்சா என்ன, இப்படி செஞ்சா என்ன அப்படிலாம் நிறையா பேசியிருக்காரு. இவர் வந்து எப்படி செய்ய போகிறாரு அப்படிங்கிறது ராஜ்யசபா எம்பிக்கு வந்து நல்ல நிறைய அதிகாரங்கள் உண்டு. எல்லா அமைச்சர்களையும் பார்க்கலாம், தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வரலாம், அவங்ககிட்ட பேசி திட்டங்களை கொண்டு வரலாம், அதிகாரிகள் அழுத்தம் கொடுத்து திட்டங்களை கொண்டு வரலாம். அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இவர் சிறந்து செயல்படுவாருன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இவரெல்லாம் வந்து ஒரு அடிமட்டத்திலேருந்து வந்தவர் தான் வச்சுக்கோங்களேன். வறுமையிலேருந்து அவரே பல இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சினிமாவில் இருந்தால் கூட நிறைய கலைஞர்களை வந்து பார்த்தவர். அதனால் ஏழைகளுடைய அந்த அடிமட்ட வறுமை வறுமை கோடு கீழே உள்ளவங்களுடைய வழிகளெல்லாம் உ உணர்ந்தவர். அதனால் இவரெல்லாம் வந்து கண்டிப்பாக எம்பி ஆகணும், ஆகி தமிழ்நாட்டோட இந்த குரலெல்லாம் ஒலிக்கணும். அதுபோக தன்னுடைய அந்த நிதியெல்லாம் வந்து சிறப்பாக பயன்படுத்தி தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.